வணக்கம். jananayagn படத்தின் கதை இதுதான். வெளியான லேட்டஸ்ட் தகவல். அடித்து மிரட்டிவிடும் thalapathy vijay. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் அரசியலில் காலில் எடுத்து வைத்துள்ள நடிகர் vijay அவர்கள் திரையுலகில் தன்னுடைய கடைசி படமான jananayagn திரைப்படத்தில் நடித்து வருகிறார். இது vijay அவர்களது கடைசி படம் என்பதால் இந்த படத்திற்கு மிகுந்த எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. ஏற்கனவே இப்படம் அக்டோபர் மாதம் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் சில காரணங்களால் தற்போது தள்ளி போய் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக உள்ளது. இந்த நிலையில் தற்போது jananayagn படத்தின் கதைகளம் என்ன என்பது குறித்த தகவல் ஒன்று பரவி வருகிறது. அதாவது jananayagn திரைப்படம் ஒரு அரசியல் படம் என்பது படத்தின் டைட்டில் போஸ்டரை பார்க்கும்போதே தெரிகிறது. முதலில் இப்படம் ஒரு கமர்ஷியல் படமாகத்தான் இருக்கும் என தகவல் வெளிவந்தது. ஆனால் தற்போது டைட்டில் போஸ்டரை பார்க்கும்போது முழுக்க முழுக்க அரசியல் படம் என தெரிகிறது. இந்த நிலையில் இப்படத்தில் வாக்குகள் என்பது எவ்வளவு முக்கியம் என்றும் தேர்தலில் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் பற்றியும் jananayagn படம் பேச உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக இதுதான் படத்தின் முக்கிய கதைகளமாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கியிருப்பதால் அவருக்கான புரட்சிகரமான வசனங்களும் இப்படத்தில் இடம்பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் அந்த பஞ்சவசனங்கள் அனைத்தும் தீயாக இருப்பதாக தகவல் கூறப்படுகிறது. இதன் காரணமாக jananayagn திரைப்படத்திற்கு தற்போது மேலும் எதிர்பார்ப்பு எகிரியுள்ளது. குறிப்பாக vijayயின் ரசிகர்கள், பொதுமக்கள் மட்டுமல்லாது அரசியல் கட்சியினரும் இந்த படத்தை எதிர்நோக்கி காத்திருக்கின்றனர். முழுக்க முழுக்க அரசியலை மையமாக வைத்து நடிகர் vijay அவர்களது jananayagn திரைப்படம் தயாராகி வரக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.